அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா, ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேடா யாரோ இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி.
பெத்தவனே மறந்தா
நீ செத்தவனே தாண்டா,
அந்த உத்தமியே நினைத்தா.
அவ உத்தமனே தாண்டா. ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயினை கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து வானம் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொல்லவே அதை நான் அறிவேன். அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறதே. காத்தடைச்சா யோகம் பொத்தி பொத்தி வளர்த்தீக கருப்பசாமி
கருப்பசாமி கண்ண குத்து மின்னு
என்ன சோற ஊற்றி வளர்த்தீக. ஊரு கண்ணு பட்டுடும் முன்னு சுத்தி சுத்தி போட்டீக. கையால ஆட பிள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீக. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளைய பிறக்கணும், உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். சும்மாட்டு தலைமையிலே தண்ணி குடம் தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்ச, என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்ச. உன்னோட மடி மேல தலசாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்துடலாம் அந்த நேரம் தோணுதம்மா. உன்ன வரமா நினைச்சேமா நெஞ்சில் உரமா தெளிச்சேம்மா.
சித்தப்பா, தாயினுடைய சிறப்பு கொண்ட சொல்லி இன்னும் எத்தனை பாட்டு இருக்குது ஐயா.
ஆமா.
தாயை மட்டும்தான் நம்மளை சுமந்தாள?
ஆமா.
ஒரு தாய் என்பவன் ஒரு மகனையோ ஒரு மகளையோ தன் வயிற்றுல பத்து மாதம் சுமக்கிறா.
ஆமா.
பத்தாவது மாதம் தன்னுடைய சுமை இறக்கி வச்சிருவா.
சரி.
ஆனா அப்ப இருக்கிறானே நமக்காக ஏர் தூக்கி பாடுபட்டு போரடிச்சு வீடு வந்து சேர்த்து வேர்வை சிந்தனை மழையில வளர்த்து ஆளாக்குறானே அப்ப.
ஆமா. ஆமா.
தாய்க்கு மேலே பெரிய சக்தியை வந்தா ஐயா.
சரி.
அவனுடைய கஷ்டம் என்னைக்கு நமக்கு தெரியாது.
எப்ப
நம்ம எப்ப நமக்கு புரியும். நம்மளை வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறான்னு. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டியில தூங்க மர கட்டையில வேக போற அப்பா நீ போற உன் பேர நான் தூக்கி போறேன்.
கட்டி வச்சு கட்டையில தூங்க அட கட்டையில வேக போற அப்பா போற.
சித்தப்பா உன் பேர நான் தூக்கி போறேன். அப்பா நீ இறந்த அந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கோலம்தான். ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையிலே நம்ம குடும்பத்துக்கு தந்த சோகம்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்பா பாரு ஒரு தடவை இட போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோளம் போற போகும் போதே என்ன கொண்டு போற. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டியில தூங்க மறு கட்டையில வேக போற சித்தப்பா போற உன் பேர நான் தூக்கி போறேன். நீ உழைச்சேரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோவம் வந்தா கூட யாரையும் திட்டினதில்லை. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மல்லா சாஞ்சு போற ஊர்கோலம் போற போகும்போதே என்ன கொண்டு
ரெண்டு கட்டு விரலே கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க.
மரக்கட்டையில வேக ஊற அப்பாடி ஊற உன் பேர நான் தூக்கி போறேன். ஊற ஐயானி போற என் பேர நான் தூக்கி போறேன். மதுரை ஜில்லா சிவகங்க சீமை யானவள ஒத்தக்கடை.
சரி. ஆமா.